ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படி இருக்கீங்க முதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பெல் அனுப்பிக்கங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிதை புதுமையை தமிழை புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலால் பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு முயலுங்கள் வணக்கம் ஒரு பொங்க மேடல கல்யாக்கோட காத்தலை நான் எழுந்து போன மாத்தலா நான் எழுந்து போனா மாத்தலா பொள்ளாச்சி ரோட்டல ஒரு பொண்ணு என்ன மேட்டுல அவெல்லாம் நான் துரத்துனேன் கண்டு படிச்சு மிரட்டு என்ன போட்ட காட்டுக்குள்ள ஊருட்டுனே போட்ட காட்டுக்குள்ள ஊருட்டுனே எந்த ரிட்டியும் மொரைக்கிறா தூக்கி போட்டு மிதிக்கிறா கையா காலைல ஓடிக்கிறா என்ன கட்டி வச்சி ஓடிக்கிறா என்ன கட்டி வச்சி ஓடிக்கிறா அல்லாச்சி ரோட்டில் ஒரு பொண்ணே நின்னா மேத்தில் கையா கூட காட்டலை நான் இறங்கி போனா மாட்டல நான் இறங்கி போனா மாட்டல எடுக்கிற அவள விட்டு போட்டு பறக்கிற கண்டு தூரம் வந்து நினைக்கிறேன் திரும்ப வந்து அழைக்கிறேன் அவள திரும்ப வந்து அழைக்கிறேன் என்ன பார்த்த திருக்கிறா கிட்டா வாங்க அழைக்கிறா கையா பிடிச்சு இழுக்கிறா கட்டை பிடிச்சு முறுக்கிறா மறுபடி கட்டி போட்டு முறுக்கிறா പല ചിരട്ട വര ബാ തോള കൈ ബണ മത്തറി മത്ത പല ചിറോട്ട